நம்ம இந்தியா நேத்து ஆஸ்திரேலியா அணி அவங்கள வீழ்த்தி இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஃபைனல்ஸ்க்கு உள்ள அபாரமா நுழைஞ்சிருக்காங்க. இப்படி இருக்க ஆட்ட நாயகன் விருது நம்ம விராட் கோலி அவருக்கு தான் ஆட்டம் முடிஞ்ச உடனே கூப்பிட்டு தரப்பட்டிருந்தது. ஸோ அதுக்கு அப்புறமா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் இப்படி எல்லா செரமனியுமே முடிஞ்சதுக்கு அப்புறமா டிராவிஸ் ஹெட் அவரை தனியாக கூப்பிட்டு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அவங்க பேட்டி எடுத்திருந்தாங்க. அவங்க எதனால எப்படி இந்த மேட்ச்ல தோல்வி அடைஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வியை டிராவிஸ் ஹெட் அவர்கிட்ட எழுப்பியிருந்தப்ப திடீர்னு மேன் ஆஃப் the match விருது வாங்கியிருந்த விராட் கோலி அவரை பத்தி டிராவிஸ் ஹெட் கோபமா சர்ச்சையாக பேச அங்க சக பிளேயர்கள் கூட நின்றுகிட்டு இருந்த நம்ம விராட் கோலி உடனடியா அவர் அந்த இடத்துல செஞ்ச ஒரு அதிரடியான சம்பவம். அதுக்கப்புறமா அசிங்கப்பட்டு தான் டிராவிஸ் ஹெட் அந்த இடத்துல அவர் நின்றுகிட்டு இருந்தாரு. ஸோ அப்படி டிராவிஸ் ஹெட் அவர்கிட்ட எழுப்பப்பட்ட கேள்விதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிச்சில் நீங்க ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஸ்கோர் 265 ரன்கள் நிச்சயமா இந்த பிச்சில் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஸ்கோர் தான், ஆனாலுமே எப்படி தோல்வி அடைஞ்சிங்க அப்படின்னு டிராவிஸ் ஹெட் அவர்கிட்ட கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு டிராவிஸ் ஹெட் விராட் கோலி இந்திய அணி பக்கம் முக்கியமான ஒரு இன்னிங்ஸ் விளையாண்டுருக்காரு. நிச்சயமா அவருடைய அந்த பேட்டிங் டேலண்ட்டுக்கு கண்டிப்பா கோலி அவரை பாராட்டியே ஆகணும். ஆனா முழுசா பாராட்டியே ஆகணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா கோலி நிதானமா விளையாண்டிருந்தா அவர் செஞ்சுரி அடிச்சிருக்கலாம், கடைசி வரைக்கும் நின்று ஆட்டத்தை ஜெயிக்க வச்சிருக்கலாம். ஆனா அவசரப்பட்டு கோலி அவர் சிக்ஸ் அடிக்க ஆசைப்பட்டு அவுட் ஆனது சுச்சுவேஷனை உணர்ந்த பேட்ஸ்மேன் செஞ்ச செயல் மாதிரி அது கிடையாது அப்படின்னு டிராவிஸ் ஹெட் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா வந்த KL ராகுல், ஹர்திக் பாண்டியா இவங்க 2 பேரும் தான் முக்கியமா இந்த மேட்சையே ஜெயிக்க வச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா KL ராகுல் அவருடைய பேட்டிங் எங்களை ரொம்பவே கடைசி நேரத்தில் அண்டர் ப்ரெஷர்ல அவருடைய பேட்டிங் ஸ்கில் எங்களை ரொம்ப ரொம்பவே திகைக்க வச்சுது. KL ராகுல், ஹர்திக் பாண்டியா இவங்க 2 பேருமே இல்லைன்னா கண்டிப்பா இந்த மேட்ச் இந்தியா தோத்து தான் போயிருப்பாங்க. கோலி அவருடைய அந்த முக்கியமான இன்னிங்ஸ் மட்டும் இந்தியாவை ஜெயிக்க வச்சிடல. ஹர்திக் பாண்டியா அதுலேயும் முக்கியமா KL ராகுல் இவங்க 2 பேரும் தான் இந்த ஆட்டத்தின் உண்மையான ஆட்ட நாயகன்கள் அப்படின்னு கோலி அவருக்கு ஆட்ட நாயகன் விருது தந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் டிராவிஸ் ஹெட் கோலி அவர் ஆட்ட நாயகன் கிடையாது, KL ராகுல் அதே போல ஹர்திக் பாண்டியா இவங்க தான் ஆட்ட நாயகன்கள் அப்படின்னு டிராவிஸ் ஹெட் பேச உடனே அங்க இருந்த நம்ம விராட் கோலி அங்க நின்றுகிட்டு இருந்த KL ராகுல் அவரை கூப்பிட்டு அவர்கிட்டயே ஆட்ட நாயகன் விருதை நம்ம விராட் கோலி கொடுத்திருக்காரு. ஸோ கோலி ஆட்டநாயகன் விருதை அசால்ட்டா இப்படி அவர் திருப்பி கொடுப்பாரு அப்படின்னு டிராவிஸ் ஹெட் எதிர்பார்க்கல. கோலி அவர் கொடுத்ததுமே அங்க நின்றுகிட்டு இருந்த டிராவிஸ் ஹெட் அதிர்ச்சியாக தான் அவர் பார்த்தாரு. மேலும் கோலியுடைய இந்த செய்கை டிராவிஸ் ஹெட் அவருக்கு அந்த இடத்துல ரொம்ப பெரிய ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இந்தியா இந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான உதவி செஞ்சது விராட் கோலியா இல்ல ஹர்திக் பாண்டியா, KL ராகுலா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.